கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜபுடைய இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த துஆ, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். ரஜபிலும் ஷஅபானிலும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய நசீபை தந்தருள்வாயாக என்கிற துஆ அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவில் இருந்ததை நாம் ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொள்ளுகிறோம். கேள்வி என்னவென்று சொன்னால், பரக்கத் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் ரஜபுடைய மாதத்தில் பரக்கத்தை கேட்டிருக்கிறார்கள் என்பதுதான். பரக்கத் என்றால் அதற்கு தமிழில் இதுதான் அர்த்தம், பொருள் என்று மட்டிட்டு நம்மால் எதையும் கூறிவிட முடியாது. பரக்கத்துங்கிறதுக்கு சரியான ஒரு அர்த்தம் என்பதே கிடையாது என்று சொன்னால் அதுதான் சரியாக இருக்கும். உதாரணத்திற்கு உணவில் பரக்கச் செய்வாயாக என்று ஒருவர் துஆ செய்தார்னு சொல்லி சொன்னால் அதனுடைய பொருள் என்ன? உணவு அதிகமாக வேண்டும் என்று பொருளான்னு கேட்டால் அதுவும் ஒரு அர்த்தம். உணவு பரக்கத்தாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் உணவு எல்லோருக்கும் சரியாக இருக்கணும், யாருக்கும் மிச்சமில்லாமல் இருக்கணும். அதே நேரத்தில் அந்த உணவு உணவு நமக்கு தீமை செய்யாத, நம்முடைய வயிற்றுக்கு நோவினை தராத உணவாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த உணவின் மூலம் ஏற்படக்கூடிய ஆற்றல் இறைவனின் பால் அது பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். இத்தனை அர்த்தமும் அந்த பரக்கத் என்கிற வார்த்தைக்குள் இருக்கிறது. அதே போல எங்களுடைய ஆயுளில் பரக்கச் செய்வாயாக என்று சொன்னால் ஆயுள் நீளமானதாக இருக்க வேண்டும், அந்த ஆயுளில் அதிகமாக நன்மை செய்ய வேண்டும், அந்த ஆயுளின் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகள் நமக்கு மறுமையில் வெற்றியை பெற்றுத்தர வேண்டும். இப்படி அந்த பரக்கத்தில் நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. பரக்கத்தை பொறுத்தவரை வெற்றி என்கிற அர்த்தம் இருக்கிறது, புகழ் என்கிற அர்த்தம் இருக்கிறது, அதிகமாகுதல் என்கிற அர்த்தம் இருக்கிறது. இப்படி எல்லா இடத்திலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பரக்கத் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல வாழ்க்கைக்கு பரக்கத்துன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நமக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு பரக்கத்துன்னு சொல்லலாம். ஒரே ஒரு உதாரணத்தை சொன்னால் தெளிவாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். நிக்காஹுடைய நேரத்தில் கணவன் மனைவியை ஒரு மன மணப்பெண்ணையும் மன ஆணையும் சேர்த்து வைக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆ செஞ்சாங்க? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின் துஆ செஞ்சாங்க. அதாவது அந்த மணமக்களுக்கு பரக்கத் கிடைக்க வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? இருவரும் நீண்ட காலம் சேர்ந்து வாழ வேண்டும், அதுதான் பரக்கத். இருவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், அதுதான் பரக்கத். இந்த வாழ்க்கையில் இருவரும் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் பரக்கத். இந்த மணமக்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழணும், அதுதான் பரக்கத். அதே நேரத்தில் இவர்களுக்கு செல்வம் கிடைக்கணும், பொருளாதாரம் கிடைக்கணும், மன நிம்மதி கிடைக்கணும். இப்படி அந்த வாழ்க்கையில் அவர்கள் நலவென்று எதையெல்லாம் பெற்றுக்கொள்கிறார்களோ எல்லாவற்றுக்கும் சேர்ந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே துவாவாக செய்தார்கள்.
யா அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்வாயா. குழந்தை செல்வத்துக்கு தனியாக துவா செய்யல, அதே நேரத்தில் ஒற்றுமைக்காக தனியாக துவா செய்யல, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணுங்கிற எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரே வார்த்தை தான் பரக்கத் என்கிற ஒரு வார்த்தை. அது பெரும்பாலும் நாம் பரக்கத்துனா என்ன விளங்கி வச்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அதிகமாகணும், அதுதான் பரக்கத்துன்னு நினைச்சிருக்கோம். அதாவது ஒரு ரூபா காசு நம்ம கையில் இருக்குதுன்னா அந்த ஒரு ரூபாய் பல ஆயிரங்கள் செய்ய முடியாத வேலையை அந்த ஒரு ரூபாய் நமக்கு பெற்று தருகிறதுன்னு சொன்னால் அதுதான் பரக்கத். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு வரலாற்றை ஒப்பிட்டு பார்த்தால் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அலி ரலியல்லாஹு ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருவரும் கடுமையான பசியிலேயும் வறுமையிலேயும் இருக்கிறார்கள். சாப்பிடுவதற்கு ரெண்டு மூணு நாளாக வீட்டில் ஒன்றும் இல்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு தன் தன்கிட்ட இருந்த புதிய ஒரு ஆடையை கொடுத்து இதை கொண்டு போய் சந்தையில் யார்கிட்டையாச்சும் விற்றுட்டு ஒரு சில திர்ஹங்களை வாங்கி அதன் மூலம் நமக்கு கொஞ்சம் உணவு வாங்கிட்டு வாங்க, நமக்கு எதுவும் வரு வருமானத்துக்கு வழி இல்லை. ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹ்ட்ட ஒரு ஆடையை கொடுத்து விடுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அந்த ஆடையை வாங்கி கொண்டு கடை வீதிக்கு வர்றாங்க. அதை ஆறு திர்ஹத்துக்கு வியாபாரம் செய்கிறார்கள். ஒருத்தர்கிட்ட போய் ஆறு திர்ஹத்துக்கு விற்கிறாங்க. வாங்கி கொண்டு வீட்டுக்கு ஜாமானம் வாங்கலாம், குழந்தைங்களுக்கு உணவு வாங்கலாம், மனைவிக்கு சாப்பாடு வாங்கலாம்னு சொல்லி வருகின்ற பொழுது ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒருவர் யாசகம் கேட்கிறார். ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப பசியாக இருக்கிறது. அவருடைய மனம் பொறுக்கவில்லை. சரி, நமக்கு அல்லாஹ் வேற ஏதாச்சும் வகையில் ரிஸ்கை கொடுப்பான் என்று அந்த ஆறு திர்ஹத்தை அப்படியே சதக்கா செய்து விடுகிறார்கள். வந்த ஆறு திர்ஹம் அப்படியே வெளியே போயிருச்சு. வெறும் கையோடு அவர் வீட்டை நோக்கி கிளம்புகிறார் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வர்ற வழியில ஒரு மனிதர் ஒரு ஒட்டகத்தை கையில பிடித்து கொண்டு அலி ரலியல்லாஹுக்கு முன்னாடி வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, என்ன நல்லா இருக்கிறீங்களா, எங்க போறீங்க? நான் வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறேன். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த ஒட்டகத்தை நீங்கள் விலைக்கு வாங்கி கொள்ளுங்களேன். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, என்கிட்ட காசு காசு இல்லை என்றால் பரவாயில்லை, நீங்கள் தானே வைத்து வைத்துக் கொள்ளுங்கள், வித்துட்டு எனக்கு காசு கொடுங்க, நான் உங்கள்கிட்ட அப்புறமா வாங்கிக்கிறேன், உங்களை தான் எனக்கு நல்லா தெரியுமே, நீங்கள் எங்கே போய்விட போகிறீர்கள்னு சொல்லி ஒட்டகத்தை கையில் கொடுத்து விட்டு வந்தவர் சென்று விடுகிறார். அவர்கள் அதை சந்தோஷமாக நூறு திர்ஹத்திற்கு விலை பேசி வாங்கிக் கொள்கிறார். இந்த ஒட்டகத்தை நூறு திர்ஹத்துக்கு நான் வாங்கிக்கிறேன், காசு அப்புறமா தர்றேன்னு சொல்லி ஒட்டகத்தை பிடித்து கொண்டு அலி ரலியல்லாஹு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள் வீட்டை நோக்கி. அதே மாதிரி இன்னொரு நபர் வருகிறார், பேசுகிறார், சந்தோஷமாக பேசிவிட்டு இந்த ஒட்டகத்தை விலைக்கு தரீங்களான்னு கேட்கிறார். தர்றேன், இதை நான் நூறு திர்ஹத்துக்கு வாங்கினேன், நீங்க எவ்வளவு தர்றீங்கன்னு கேட்கிறார். அந்த எதிர் வந்த நபர் நான் இதை நூற்றி அறுபது திர்ஹத்துக்கு வாங்கிக் கொள்ளுகிறேன்னு சொல்லி நூற்றி அறுபது திர்ஹத்தை கொடுத்து ஒட்டகத்தை வாங்கி கொண்டு கிளம்பி சென்று விடுகிறார். மூணாவதாக தொடர்ந்து வீட்டை நோக்கி பயணம். ஏற்கனவே ஒட்டகத்தை கொடுத்தவர் வழியில் வருகிறார். வந்து கேட்கிறார், என்ன ஒட்டகத்தை காணா, என்னாச்சு? விற்று விட்டேன். எவ்வளோக்கு வித்தீங்க? நூற்றி அறுபது திர்ஹத்துக்கு வித்தேன். என்கிட்ட எவ்வளோக்கு பேசியிருக்கீங்க? நூறு திர்ஹத்தை பேசினேன். சரி, நூறை கொடுங்கள்னு வாங்கி கொள்ளுகிறார். தர்மம் செய்தது ஆறு திர்ஹம் அல்லாஹ் வழியில் கொடுத்தது அறுபது திர்ஹம். சந்தோஷமாக வீட்டை நோக்கி செல்லுகிறார் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சந்தோஷப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செய்தி கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. யா ரசூலுல்லாஹ், நான் கடைக்கு போனேன், ஆறு திர்ஹத்துக்கு வியாபாரம் செஞ்சேன், அல்லாஹ் அறுபது திர்ஹமாக கொடுத்து விட்டான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது, உங்களுக்கு ஒட்டகத்தை கொடுத்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், வாங்கியவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய அமலை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்காக துஆ செய்தார்கள். இதுதான் பரக்கத் என்பது. இறைவனுடைய பாதையில் அவனுடைய பொருத்தத்தை நாடி ஒன்றை நாம் தர்மமாக செய்கின்ற பொழுது பத்தாக நம்மை நோக்கி அது வந்து சேரும். ரசூலுல்லாஹி மஜ்லிஸில் கூட நிறைய சஹாபாக்கள் அமர்ந்திருந்த பொழுது ஒரு குவளையில் பால் கொண்டு வரப்படும். ரசூலுல்லாஹ் குடிப்பாங்க, பக்கத்தில் இருக்க சஹாபாக்களுக்கு கொடுப்பார்கள், உட்கார்ந்திருந்த அத்தனை நபர்களும் குடிப்பார்கள். மீண்டும் நபியிடத்தில் அந்த பால் வரும், அதே அளவில் இருக்கும். இதுதான் பரக்கத், சந்தோஷமான வாழ்க்கை பரக்கத். எந்த அளவுக்கு பரக்கத்து நம்முடைய வாழ்க்கையில தேவைன்னா, ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத்தி வஃபீமா பஅதல் மௌத். மௌத்தில் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் பரக்கச் செய்வாயாக துஆ செஞ்சிருக்கிறார். அது என்ன மௌத்து? மௌத்து நிறைய மௌத்தாகும். நிறைய என்கிற அர்த்தத்தை மௌத்தோடு சேர்த்தனோம்னா நாங்கள் நிறைய மௌத்தாகணும்னு அர்த்தம் வரும். ஆனால் மௌத்திலே பரக்கத் என்று சொன்னால் அந்த மௌத் அவர்களுக்கு ஹைரை கொடுக்கும். சமகாலத்தில் வயசான காலத்தில் வாழும் பொழுது நிறைய கண்ணியத்தை மரியாதையெல்லாம் சேர்த்து சேர்த்து வாழ்ந்து கடைசியில் படுத்த படுக்கையாக இருந்து தன்னுடைய கண்ணியத்தை எல்லாம் இழந்து வாழக்கூடிய நிறைய பேரை நாம் பார்க்கலாம். இருக்கணும், நபியை போல வாழணும், நபியை போல் புகழோடு இருக்கணும். ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் படுக்கையில் இருக்கணும். அவருடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும். கடைசி காலத்தில் நம்முடைய உடல்நிலை பிறருக்கு சிரமம் தராத வகையில், நம்முடைய மரணம் பிறருக்கு சிரமம் தராத வகையில் இருக்க வேண்டும். அதைத்தான் மையப்படுத்தி ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க. மௌத்திலேயும் எங்களுக்கு பரக்கச் செய்வாய். அந்த மௌத்தும் அது நிரப்பமாக இருக்க வேண்டும், பிறருக்கு இடையூறு தராத வகையில் இருக்க வேண்டும் என்கிற அர்த்தத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மௌத்திலும் துஆ செய்யப்பட்டது, உணவிலும் துஆ செய்யப்பட்டது, ஆயுளிலும் துஆ செய்யப்பட்டிருக்கிறது. இத்தகைய அனைத்து பரக்கத்துகளையும் ஒன்று சேர்த்து நம்முடைய வாழ்க்கையில் தரப்போகிற மாதம்தான் இறைவனால் குர்ஆனில் சொல்லப்பட்ட இந்த ரஜபுடைய மாதம். இந்த மாதத்தை நன்மைகளால் நாம் அலங்கரிக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த வாழ்வும் நமக்கு பரக்கத்தான ஒரு வாழ்வாக ஆகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழும் காலங்களில் இறைவனால் இறக்கி அருளப்படக்கூடிய எல்லாவித ஹைரையும் பரக்கத்தையும் நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலேயும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு பரக்கச் செய்வதோடு ரமலானுடைய மாதத்தை அடைந்து அமல் செய்யக்கூடிய நசீபை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.